வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில சும்மா பட்டு பட்டு பட்டுன்னு போட்டு வெளுத்த ஒரு ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். யாருன்னு கேக்குறீங்களா? பட்டிமன்ற ராஜா அவர்களும் பட்டிமன்றத்தினுடைய நடுவராக இருக்கக்கூடிய ஐயா சாலமன் பாப்பையா அவர்களும் இந்த எஸ்ஐஆர் இருக்குல்ல போட்டு பொளந்துருக்கிறாங்க, சிம்பிளா முடிச்சு விட்டுருக்காங்க. அப்படி என்ன பேசுனாங்கன்னா, ஒரு பட்டிமன்றம் நடக்குதுங்க. அந்த பட்டிமன்றத்துல ராஜா பேசுறாரு, சாருனாலே பிரச்சனை தானே, அது சார் இல்ல எஸ்ஐஆர் அப்படின்றாங்க. உடனே அதுல ஆரம்பிக்கிறாருங்க, இங்க எஸ்ஐஆர்னு ஒண்ணு வந்துச்சுங்க, அதுல நான் எப்படி சீரழிஞ்சிருக்கேன்னு ஆரம்பிக்கிறாரு. அதுங்க எங்க ஓட்டு போட்டேன்னு யாருக்குங்க தெரியும்? நேத்து நேரம் நான் ஒரு வீடு மாத்திருக்கேன், அந்த வீடே எங்க இருந்தோம்னு சொல்லி யோசிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்கே நமக்கு அட்ரஸ் தெரியாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த லட்சணத்துல நம்ம எஸ்ஐஆர்ல 2020 2005ல எங்க ஓட்டு போட்டோன்னு எத்தனை பேருக்குங்க தெரியும் அப்படின்னு கேட்டார். நியாயமா இல்லையா? 2022ல நான் எந்த ஸ்கூல்ல ஓட்டு போட்டேன்னு நமக்கு தெரியாது, நமக்கு மறந்துருக்கும். இல்ல ஒரே இடத்துல இருந்தா நம்ம ஓட்டு போறோம்னா கூட ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். வேற வேற ஊர்களில் குடிபெயர்ந்து வேலைக்காக போறவங்களுக்கு ஞாபகமே இருக்காது. அப்ப அங்க உட்காந்துட்டு நீங்க உருட்டக்கூடாது. அதுல அவர் சொன்ன ஒரு இடம் இருக்கு பாருங்க, ஹைலைட்டு. ஏங்க ஓரளவு நான் படிச்சவங்க, எனக்கு அந்த பூத் லெவல் ஆபீசர் ஒரு படிவத்தை கொடுக்குறாங்க. அந்த படிவத்தை ஃபில்லப் பண்ணங்குள்ளி நான் பட்ட பாடு இருக்கே அப்படின்னு அவர் பட்ட கதையை சொல்றாரு. இந்த பிஎல்ஓ கொடுத்த ஃபார்ம்ல உறவினர் பெயர்னு இருக்கே, உறவினர் பெயர்ல யார் பேர் எழுதணும்? அப்பா பேர் எழுதணுமா, என் பேர் எழுதணுமா, யார் பேரையா எழுதணும்னு கேட்டா அந்த பிஎல்ஓ என்ன முறைச்சு பாக்குறாரு. எதுக்கையா பாத்திருக்காரு? நீங்க எல்லா இடத்துலயும் நல்லா தான் பேசுறீங்க, ஆனா ஒரு ஃபார்மை கூட உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியல நாங்க சார் அப்படின்ட்டாரு அப்படின்னு ஒரு போர்டு போட்டாரு பாருங்க. நீங்க நல்லா பேசக்கூடியவர் ராஜா, ஜாலியா பேசக்கூடியவர். ஆனா அந்த ஃபார்மை வச்சு நம்ம பட்ட பாட எளிமையா சொன்னாரு பாருங்க, வேற லெவல் பாருங்களேன்.
ஏன் உண்மையிலே நான் சொல்றேன், எனக்கு ஓரளவு படிப்பு அறிவு இருக்கு, எனக்கே ஃபில்லப் பண்ண தெரியல சார். நான் எனக்கு வந்த பிஎல்ஓட்ட கேட்டேன், ஐயா அந்த உறவினர்னா யாரு, தந்தை பெயரை எழுதணுமா என் பேரை எழுதணுமா, இதுல அப்பா பேரு என்னன்னாது கேட்டிருக்கலாம் இல்லையான்னு. அவரு நீங்க நல்லா பேசுறீங்க ஆனா இது கூட எழுத தெரியலன்றாரு. அந்நேரம் என் வீட்டுக்காரம்மா என்னை பரிதாபமா பார்த்துச்சு, உன்னைய ஊர் ஊரு கூப்பிடுறாங்க, உனக்கு ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியல. உண்மையில அது ஏன் பிரச்சனையா ஃபார்ம் பிரச்சனையா?
பிஎல்ஓ இப்படி சொல்றாருங்க, என் வீட்டுக்காரம்மா என்ன பரிதாபமா பாக்குறாங்க. ஏன் ஊரெல்லாம் உன்னை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க, ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பாத்துருக்காங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு நடுவர்களேன்னு சொன்னதுல ஊரே கைதட்டி சிரிக்குது. ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண தெரியாம இல்ல, ஃபில்லப் பண்ண முடியாத மாதிரி ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை அழகா வச்சு அடிக்கிறாரு. ஏங்க என் ஒய்ஃப் என்ன பார்த்தாங்க, வேற லெவல் அசிங்கமா போச்சுங்க அப்படின்னு அவர் மேடையில சொன்னதோட இல்லைங்க, அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். உண்மையில இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ண முடியாது ஏன் பிரச்சனையா அல்லது அந்த ஃபார்முடைய பிரச்சனையா?
ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஆனா இது ரொம்ப ஆழமான கேள்வி. இந்த ஃபார்ம் நீ எப்படி கொண்டு வந்துருந்துருக்கணும்? அதுல உறவினர் பெயர்னு இருக்க. உறவினர்னா யாரு? நம்ம வீட்டுல இருக்கிற அம்மா அப்பா உறவினர் தான், அண்ணன் தம்பி உறவினர் தான், அக்கா தங்கச்சி உறவினர் தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உறவினர்கள் தான், அதுக்கப்புறம் மாமன் மச்சனன் சித்தப்பேன் பெரியப்பேன் தாத்தன் பாட்டன் எல்லாம் உறவினர்கள் தான். பக்கத்து வீட்டுல இருக்கிற அக்கம் பக்கத்துல இருக்கிற அத்தனை பேர் உறவினர்கள் தான். நீ யார் பேரை எழுத சொல்ற? ரொம்ப சிம்பிள் கேள்விங்க. அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? இப்படி ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டு அதன் மூலமா உன்னுடைய விண்ணப்பத்தை செல்லாததாக்கி வேடிக்கை பார்க்கறதானே உன் வேலை. அதைத்தான் அவர் கேட்கிறாரு. ஏங்க இது ஏன் குழப்பமாங்க, ஏன் பிரச்சனையாங்க, ஃபார்முடைய பிரச்சனையா? கேட்கறதுல நியாயம் இருக்குல்ல. அடுத்ததாங்க அவர் ரொம்ப சீரியஸா ஒரு விஷயத்த வச்சாரு. இந்த தேசம் இன்னும் பாமரர்களுடைய தேசம். எல்லாரும் 100க்கு 100% படிக்கல. தென்னிந்தியாவாவது குறைஞ்சபட்ச ஃபார்மை வாசிச்சு கேள்வியாவது கேட்டிருப்பாங்க. வட இந்தியாவுல ஃபார்மை வாங்கி தலைமாட்டில் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. பெரிய அளவுல படிக்காதவர்கள் இருக்கிற ஒரு மாநிலங்கள் வட இந்தியால இருக்கு. படிச்ச நமக்கே இப்படி தகுதி திட்டம் போடுற மாதிரி இந்த ஃபார்ம் இருக்குன்னா, தப்பா ஃபில்லப் பண்ணிடக்கூடாதுன்ற கவலை இருக்குன்னா, வட இந்தியாவுல இன்னும் எவ்வளவு மோசமா இருக்கும். அதான் கேக்குறாரு. இந்த தேசம் நிறைய பாமர மக்களை கொண்ட தேசங்க. நீ ஒரு திட்டத்தை போறதா இருந்தா என்ன பண்ணணும்? அவங்க இடத்துல இருந்து அதை யோசிக்கணும், அப்படிதானே? அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்துல இருந்து தொடங்குங்கன்றார் ராஜா சார். அது எவ்வளவு நியாயமானது. நீ உண்மையிலேயே நேர்மையாக போலி வாக்க நீக்கிறதுக்கும், அப்புறம் திருட்டுத்தனமா உள்ள வந்தாங்கன்னு சொல்லக்கூடிய சட்ட விரோத குடியேறிகளை நீக்கிறதுக்கும், இதெல்லாம் உண்மையிலே போலி வாக்குகளை நீக்கிறதுக்கும் தான் நீ வர்ற அப்படின்னா, நீ மக்களுக்கு இசைந்த வகையில வரணும், மக்களுக்கு சரியான வகையில வரணும், மக்கள் எளிமையா புரிஞ்சு கொள்ற வகையில வரணும், மக்களுக்கு எளிமையான வகையில அவங்க எல்லாத்தையும் சரி பண்றதுக்கான வாய்ப்புல உருவாக்கி கொடுக்கணும். ஆனா நீ அதை பண்ணலையே, நீ சிக்கலையில உருவாக்கி வைக்கிற. அதான் அவர் கேட்கிறாரு. நீ பாமரன் இருக்கிற நாடுங்க இந்த நாடு, நீ அவன் இடத்துல இருந்து யோசி, அவனுக்கு நல்லது செய்யற இடத்துல இருந்து யோசிச்சு இந்த ஃபார்மை கொண்டு வந்திருக்கணும்ல. ஓ மேதாவித்தனத்தை காட்டுறதுக்கு இந்த இடம் தானான்னு கேட்கிறாரு. நியாயமான கேள்வியா இல்லையா? மேதாவித்தனத்தை காட்டுறதை தாண்டி திருட்டுத்தனத்தை காட்டுறதுக்கான இடம். இவங்க திருட்டுத்தனத்துக்காக தான் இந்த ஃபார்ம் அப்படி வச்சிருக்கானுங்க. அதுல அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. ஏங்க காலையில 5 மணிக்கு போய் ராத்திரி 10 மணிக்கு போயிட்டு உழைச்சிட்டு வர்ற ஒரு தொழிலாளி சாமானிய அவனுக்கு என்னங்க தெரியும்? அவங்ககிட்ட அந்த ஃபார்மை கொண்டு போய் கொடுத்து இதை ஃபில்லப் பண்ணு, இதை செய்ய, அதை செய்யினா அவன் என்னங்க பண்ணுவான் அப்படின்னு கேட்டார்ல. அப்பதான் இடையில வந்து பஞ்ச் அடிச்சாருங்க, சிக்ஸர் அடிச்சாரு நம்ம ஐயா பாப்பையா ஐயா. அவனுக்கு தெரியாதுங்கிறது எங்களுக்கும் தெரியும், உண்மைதானே? எல்லாரும் படிக்காதவங்களா இருக்காங்க, இப்படி நம்ம கொடுத்தா அவங்களுக்கு தெரியாது, அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தெரியாமையா கொடுத்தாங்க? தெரிஞ்சுதாயா கொடுத்தாங்க. அவனுக்கு தெரியாதுன்றது எங்களுக்கும் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனுக்கு இந்த வேலை பாக்குறானுங்க, உண்மைதானே?
அவனுக்கு புரியாது, அவன் கஷ்டப்படுவேன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வேலை. ஏன் அவனுக்கு புரியக்கூடாதுன்னு தான் இந்த வேலை. ஏன் அவனுக்கு புரிஞ்சா ஒழுங்கா ஃபில்லப் பண்ணிடுவான், அவனுக்கு புரிஞ்சா ஒழுங்கா எல்லாத்தையும் கொடுத்துருவான். அவனை இப்படியே வச்சிருக்கணும், ஓட்டு இல்லாதவனை வச்சிருக்கணும், என் அடிமையா வச்சிருக்கணும், எனக்கு கீழே வச்சிருக்கணும், அது என் வேலை. அரசியல்ல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது என் வேலை. யார் ஓட்டு போடணும் யார் ஓட்டு போடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது என் வேலை. தேர்தல் ஆணையத்தை கொண்டு வந்து குடியுரிமையை பத்தி பேச வைக்கிறது என் கேவலமான செயல் திட்டம். அதானங்க, அதுதான் ஐயா உள்ளர்த்தத்தை வச்சு சொல்றாரு. எனக்கு தெரியும் ஐயா, எனக்கு எல்லாம் தெரியும், இவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்றது தெரியும், சாமானியர்கள் தான்ன்றது தெரியும், தெரிஞ்சுதான் அதை பண்றேன். அப்பனா உள்ள என்ன வேலை நடக்குது?
அவன் சாதாரண மக்கள், அவனுக்கு எதுவும் தெரியாது. அவன் காலையில 5 மணிக்கு வேலைக்கு போனா ராத்திரி 10 மணிக்கு வருவான். அவனுக்கு என்னையே தெரியும்?
உங்களுக்கு தெரியாதுன்றது எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தானே அங்க இந்த வேலையை பார்க்கிறாங்க.
என்னென்னவோ பேசுறாங்க ஐயா. நம்ம எதிர்காலம் என்னன்னே நமக்கு தெரியாது.
அதுதான் ராஜா சார் ஒரு வார்த்தை சொன்னார், ரொம்ப மனசு கஷ்டமான வார்த்தை. நம்ம எதிர்காலம் என்னன்னே நமக்கு தெரியலையே. அவர் சிரிச்சுட்டே சொன்னாரு, அதுதான் உண்மை. நம்ம எதிர்காலம் என்ன நமக்கு தெரியல, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே இல்லாம போச்சு. இப்ப எல்லாம் யாரு வரணும்ன்றது தேர்தல் ஆணையமும் இங்க இருக்கிற பாஜகவும் முடிவு செஞ்சா போதும்ன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு இந்தியா. இனி அடுத்து அறிவிப்பாங்கன்னு நம்ம போன தேர்தலே சொன்னோம். இனிமேல் நான் தான் அதிபர், நான் தான் இந்தியாவின் ஒரே பிரதமர், இனிமேல் தேர்தலே கிடையாதுன்னு அறிவிப்பாங்கன்னு வச்சோம். ஆனா இது ஜனநாயக நாடு, அப்படி அறிவிச்சா உலக நாடுகள் கேள்வி கேட்கும். எனவே தேர்தலே நடக்காம, தேர்தலையே நம்ம பங்கேற்காம, ஆனா அப்படி ஒரு சர்வாதிகார அறிவிப்பை மாற்று வழியில கொண்டு வந்து சேர்ப்பதா இந்த எஸ்ஐஆர். இது ஒரு வகையான சர்வாதிகாரம் தான், இது ஒரு வகையான தேர்தலை சீர்குலைப்பதுதான், இது ஒரு வகையாக இனிமேல் தேர்தலை நடக்காது என்பதற்கான முன்னோட்டம் தான். அடிச்சு பிரிச்சிருக்கிறாங்க பாருங்க. இதாங்க பட்டிமன்ற பேசுறவங்ககிட்ட ஒரு பெரிய கலை என்ன அப்படின்னா, கையில கிடைச்சிருக்க அந்த வடிவம் இருக்குல்ல, அது எளிமையான சாமானிய மக்களையும் கவர்ந்திழுக்கிற ஒரு அற்புதமான வடிவம். அதை மிகச்சரியா பயன்படுத்தி எஸ்ஐஆர் என்கிற கொடுமையான செயலை எளிமையா மக்கள்கிட்ட விளக்கிட்டு போயிருக்காங்க. உண்மையிலே ராஜா சாருக்கும் உண்மையிலே ஐயா பாப்பையா ஐயா அவங்களுக்கும் பெரிய நன்றி உணர்வோடு தமிழ்நாடு இருக்கணும். ஏன்னா பிரச்சனை வருங்க, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க சும்மாவே டார்கெட் வச்சுக்கிட்டு இருப்பாங்க இங்க இருக்கிற சங்கிங்க. அதெல்லாம் தாண்டி மக்களுக்காக துணிச்சலா சொல்றாங்கல்ல, நாங்க கூட இருப்போம் தோழர்களே.